ஓம் குருவே துணை. MGS Astro TV பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சேலத்திலிருந்து கோமதி மகேஷ்குமாரின் அன்பான வணக்கங்கள். சுகர்நாடி முறையில் ஜோதிடம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சுகர்நாடி ஜோதிட பேராசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு பெண் ஜாதகம் பார்த்தேன். அந்த ஜாதகத்தை MGS Astro டிவியில் வந்து பதிவு செஞ்சுருக்கேன். கிரகம் போர்டில் எடுத்திருக்கோம், தெரியுதான்னு பாருங்கள். இல்லைன்னா இன்னொரு முறை நான் சொல்கிறேன். பிறந்த தேதி வந்து பார்த்திங்களா, இந்த பெண் வந்து சேலத்தில் தான் பிறந்தாங்க. பிறந்த தேதி 5/1/1990, 11:50 PM. லக்னம் கன்னி லக்னம். லக்னத்துக்கு 2ல் மாந்தி, 3ல் செவ்வாய் பகவான், 4ல் சூரியன் புதன் சனி பகவான், 5ல் சுக்கிரன் ராகு, லக்னத்துக்கு 8ல் சந்திரன், லக்னத்துக்கு 10ல் குரு பகவான், 11ல் கேது இருக்காங்க. நவாம்ச லக்னம், ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் ராகு பகவான், துலாமில் சனி பகவான் சூரியன், தனுஷு சனி பகவான் சூரியன், தனுஷில் செவ்வாய் புதன் மாந்தி, மகரத்தில் குரு பகவான் கேது, மகரத்தில் குருவும் கேதுவும் மகரத்தில் இருக்காங்க. மேஷத்தில் சுக்கிரன். இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்களா ஜன்னகாலத்தில் கேது திசையில் பிறந்திருக்கிறாங்க. இப்போ வந்து சந்திர திசையில் புதன் புத்தி நடக்குது. வயது 35 நடப்பு. இவங்க எதுக்கு நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க அப்படின்னா, அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் நம்ம ஆய்வு செய்ததில் இந்த ஜாதகத்தை நான் பார்த்த உடனே கேட்டது, நீங்கள் காதல் திருமணமா, விரும்பி திருமணம் செஞ்சுக்கிட்டீங்களா, இப்போ கணவன் மனைவிக்குள்ளார் பிரிவு ஏற்பட்டு பிரிஞ்சிருக்கீங்களா, விரும்பி திருமணம் செஞ்சுக்கிட்டீங்களா, கணவன் மனைவி பிரிஞ்சு இப்போ இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆமாம்மா நாங்கள் விரும்பி தான் திருமணம் செஞ்சுக்கிட்டோம், கணவரோட இப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, விவாகரத்து கேஸ் போயிட்டுருக்குது, டைவர்ஸில் இருக்குது, சரி ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணும் பெண்ணுடைய தாயாரும் வந்திருந்தாங்க. அவங்க நான் சொன்னது வந்து பார்த்திங்களா, உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையை வந்து ஒத்து வராதுமா, குழந்தையோடு இருந்துக்காங்கன்னு சொல்லியாச்சு. சரி, ஜோதிடம் பார்க்குற நம்மளுக்கு வந்து விதிமுறைகள் வேணும் இல்லையா? பெண் ஜாதகமாக இருந்தாலும் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் திருமணம் ஏன் பிரிவு நிலை இருக்குது அப்படின்னு சுகர் நாடி விதிமுறையில் நாங்கள் எப்படி எடுப்போம் அப்படின்னா, இது ஒரு பெண் ஜாதகம் விரும்பி திருமணம் செஞ்சுக்கிச்சு, அது ஒன்று. கன்னி லக்னம், லக்னம் வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குரு பகவான். கன்னி லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குரு பகவான். குரு 10ல் இருக்கார். குரு நின்றது ராகுக்கால், ராகு 5ல். அப்போ 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதி தொடர்பு காதல் திருமணத்துக்கு, காதல் திருமணம் 5 7 தொடர்பு வந்து காதல் திருமணம்.
அந்த ஏழாம் அதிபதி குரு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி குரு, குரு நின்றது ராகு கால், ராகு 5ல் இருக்கிறாரு. ராகு நின்றது சந்திரன் கால், சந்திரன் 8ல் இருக்கார். ராகு நின்றது சந்திரன் கால், சந்திரன் 8ல். அப்போ ஏழாம் அதிபதிக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு, எட்டாம் பாவ தொடர்பு வந்துருச்சு. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், ரெண்டாம் அதிபதி ஏன் டைவர்ஸ் ஆனிச்சு, அதுக்குண்டான விதிமுறை பாருங்கள். ஏழாம் அதிபதி குரு, குரு 10ல் இருக்கிறாரு. குரு நின்றது ராகு கால், ராகு நின்றது சந்திரன் கால், சந்திரன் 8ல். இது ஒன்று. ரெண்டு குடும்பம் நடத்துறதுக்கு ஆண் பெண்ணும் சேர்ந்து குடும்பம் நடத்துகிற பாவம் ரெண்டாம் பாவம் இல்லையா? ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் நின்றது வந்து பார்த்திங்களா சந்திரன் கால் தான், சந்திரன் 8இல். அதாவது ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதியும் ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதியும் 8க்கு போனதுனால எட்டாம் இடம் குடும்பத்தை வந்து விரிசல் பண்ணிடும், வெட்டும். எட்டாம் இடம் வெட்டும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குடும்பத்தை வந்து பிரிவினை கொடுத்துரும், டைவர்ஸை கொடுத்துரும். கணவன் மனைவி ஒத்து வாழாமல் பிரிவினை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு விதிமுறை. ஆண் பெண் யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருக்கும். கேந்திர திரிகோணத்தில் இருந்தாச்சுன்னா திருமணத்தை நடத்தி வைக்கும். நம்மளுக்கு திருமணம்னு பார்த்தோமா 2, 7, 11ஆம் அதிபதிகள் அந்த 2, 7, 11ஆம் அதிபதி திருமணத்தை செஞ்சு வைப்பாங்க. அதில் உள்ள கிரகமும் திருமணத்தை செஞ்சு வைக்கும். முதல் தரமாக நம்ம ஏழாம் அதிபதியை நம்ம எடுத்துப்போம். எந்த லக்னமாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்துச்சுனாவே திருமணத்தை நடத்தி வைக்கும். அவர் நின்ற நட்சத்திராதிபதி 3, 6, 8, 12 பகநீசம் அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா திருமணத்தை நடத்தி வச்சாலும் குடும்பமாக சேர்ந்து வாழ மாட்டாங்க, அந்த பிரிவினை கொடுத்துரும். ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 3, 6, 8, 12 தொட்டுச்சுன்னா திருமணம் நடந்து கூட அதுக்கப்புறம் பிரிஞ்சிடுவாங்க. அதே மாதிரி ஏழாம் அதிபதிக்கு பார்த்த மாதிரி ரெண்டாம் அதிபதியும் கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்று இருந்துச்சுன்னா கணவன் மனைவியாக 50 ஆண்டுகள் குடும்பமாக வாழ்வாங்க. அவங்களுடைய பேரப்பிள்ளைகளுக்கு கணவன் மனைவியாக இருந்து அவங்களுடைய பேரப்பிள்ளைங்களுக்கு கூட திருமணம் செஞ்சு வைப்பாங்க. அது மாதிரி மன ஒத்த தம்பதியாக வாழ்வாங்க, கணவனும் மனைவியும் வாழ்வாங்க. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 3, 6, 8, 12 பகநீசம் அஸ்தங்கம் ஆனாச்சுன்னா குடும்பமாக சேர்ந்து வாழ மாட்டாங்க. குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை கொடுக்கும், பிரிவினை கொடுக்கும், டைவர்ஸில் முடியும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி ஆட்சி உச்ச நட்பு பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆணுக்காக இருந்துச்சுன்னா நல்ல கணவன் படித்த நல்ல வேலையில் உள்ள நல்ல அழகான கணவனாக கிடைப்பாங்க. அதே மாதிரி பெண்ணுக்கும் ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்று இருந்துச்சுன்னா நல்ல கணவன் அமைவாங்க, நல்ல உத்தியோகத்தில் உள்ள கணவன் அமைவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். திருமணத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா 2, 7, 11 2, 7, 11ஆம் பாவங்கள் சிறப்பாக இருக்கணும். அவர் நின்ற நட்சத்திராதிபதி சிறப்பாக இருக்கணும். கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா திருமண வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
MGS Astro TV channel பார்த்து கொண்டிருக்கும் மக்களுக்கும் ஜோதிட ஆய்வாளர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் MGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆய்வு செய்யுங்க. நிறைய விதிமுறைகளை வந்து நாங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். சுகர் நாடி விதிமுறையில் வந்து பார்த்திங்களா துல்லியமாக பலன் சொல்லலாம். நம்ம ஜாதக பொருத்தங்கள் பார்க்க வரப்பயே வந்து பார்த்திங்களா 2ஆம் பாவம் நல்லா இருக்கா, 7ஆம் அதிபதி எல்லாம் நல்லா இருக்காரா, 11ஆம் அதிபதி 2ம் 7ம் 11, 2ம் 7ம் சேர்ந்தது தான் 11, அந்த பாவங்கள் நல்லா இருக்கா, திருமணம் இந்த ரெண்டு ஜாதகத்தையும் இணைச்சா எத்தனை ஆண்டுகள் திருமணம் நடந்து சந்தோஷமாக கணவன் மனைவியாக வாழ்வாங்க, குழந்தை குட்டி பெற்றுக்குவாங்க, அவங்களோட திருமண காலகட்டங்கள் நீடிச்சு இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பொருத்தங்கள் பார்க்க வரப்பயே 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியெல்லாம் என்ன நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செஞ்சு தான் பொருத்தங்கள் போட்டு கொடுக்கணும். அப்படி நம்ம துல்லியமாக சுகர் நாடி முறையில் திருமணத்திற்கான விதிமுறைகளை சொல்கிற வரவங்களே வந்து பார்த்திங்களா ரொம்ப சந்தோஷமாக கரெக்டாக சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடைய நிலைப்பாடுகளை வந்து இப்படி தான் இருக்குன்னு தெளிவாக கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கள் பேராசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் ஒரு மனமார்ந்த நன்றி. பொதுமக்கள் அனைவரும் MGS Astro டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.